ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த சளிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு நண்டு குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த நண்டு வந்து நம்ம வாங்கி முதல்ல கழுவிட்டு அது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் தூள் போட்டு அவிய வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து நண்டை வந்து அப்படியே வச்சுருக்கீங்களோ அது நண்டு வந்து கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்ல நண்டை வாங்கிட்டு வந்த உடனேயே நல்லா ஒரு அலசு அலசி விட்டு அதுலேயே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அவிய வச்சிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போ வேணாலும் குழம்பு வைக்கலாம், அது கெட்டு போகாமல் அப்படியே வந்து இருக்கும். இப்போ நம்ம கடாயை வந்து சூடு பண்ணியாச்சு. ஏன்னா நண்டுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி அரைச்சி தான் வந்து வைக்க போகிறோம். இந்த டேஸ்ட்டு வரவே வராதுங்க. நீங்கள் வந்து அரைச்சி வந்து வச்சு பாருங்கள். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைப்பூண்டு, ஏன்னா நண்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நிறைய வெள்ளைப்பூண்டு தான். அதுலேயே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமும் நீங்கள் வந்து கொஞ்சம் போடுங்க, அப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூடயே பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, ஏன்னா நண்டுக்கு வந்து நம்ம புளி வந்து ஊற்றி வைக்க போகிறதில்ல, தக்காளி தான் வந்து போட போகிறோம். அதனால் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்குங்க. சோம்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. அது வந்து கொஞ்சம் மசியட்டும், அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கலாம். நண்டு குழம்பு வந்து எல்லோரும் டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்க. இது வந்து எங்கள் ஊரில் நாங்கள் வைக்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வந்து இருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம தேங்காய் அதுவே வந்து வச்சுருக்கோம். இது வந்து எல்லா பொடியுமே இன்றைக்கி வந்து நான் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் எல்லாமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான். கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள், கொஞ்சம் வந்து மல்லித்தூள், இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள், நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா அந்த மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் கறிக்கு யூஸ் பண்ணுற தூள், அது கூடவே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள். இவ்வளவும் வந்து எடுத்துக்கிறேனுங்க. எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கணும். நான் சொன்னதெல்லாம் நான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு வந்து இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா நல்லா பைன் பேஸ்ட்டு மாதிரி வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நாம் அவிச்ச நண்டு இருக்கு இல்லையா, அதுலேயே இந்த பேஸ்ட்டை அப்படியே ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. இப்போ தாளிப்புக்கு நம்ம வந்து கடாயை வந்து சூடு பண்ணிடுறோம். ஏன்னா தாளிப்பு வந்து நீங்கள் நல்லா குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு வந்து ஊற்றணும், அதுக்குள்ளே வந்து ஊற்றக்கூடாது. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு பெரிய வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் வந்து உள்ளே போட்டு அரைச்சாச்சு. ஸோ பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயே கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் நான் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து சோம்பு, ஒரு ரெண்டு பத் பச்சை மிளகாய், ஏன்னா பச்சை மிளகாய் போட்டால் தான் எந்த குழம்புக்குமே டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இப்போ நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்குதுங்க பாருங்கள், நல்லா சூடாக கொதிச்சுக்கிட்டே இருக்குது. குழம்பு வந்து நம்மளுக்கு ஆல்மோ ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம இதெல்லாம் நம்ம வதக்கி தான் வந்து அரைச்சி ஊற்றணும். அதனால கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். நண்டை ஏற்கனவே நம்ம வந்து அவிச்சிட்டனால இந்த குழம்பு சீக்கிரமாக வந்து ரெடி ஆயிரும். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்துட்டு, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வதக்கையிலேயே உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இதில் முக்கியமாக என்னென்னா ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புல வந்து ஊற்றுனீங்கன்னா. இப்போ நான் ஒரு முட்டை தான் வந்து போட்டிருக்கேன். அந்த ஒரு முட்டையை அதில் அப்படியே கொதிக்கிற குழம்புல அப்படியே வந்து போட்டு கொஞ்சம் நேரம் அதை வந்து கொதிக்க விடலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிச்சது இருக்கு இல்லையா, இதை வந்து அது மேலேயே வந்து ஊற்றிடுங்க. மேலேயே ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சூப்பரான நண்டு குழம்பு வந்து ரெடிங்க. அந்த நண்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். சோறு எப்படி காலியாகுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நாம் சோறை வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த சோறுக்கு நீங்கள் இந்த குழம்புக்கு நீங்கள் ஒரு சட்டி சோறாக்குனா கூட உங்களுக்கு வந்து பத்தாது, அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு டேஸ்டான ஒரு குழம்பு தாங்க இது. இப்போ நாம் சோறு போட்டாச்சு. இதுக்கு வேறு எந்த சைடிஷ்மே கிடையாது. நண்டு குழம்பு மட்டும்தான். நல்லா ஆவி பறக்க பறக்க நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஊத்தையிலேயே கீழெல்லாம் சிந்திருச்சு, அதனால் பக்கத்தில் எடுத்து வச்சு அப்படியே ஊற்ற ஊற்றியாச்சு. மண் சட்டியில் வைக்கும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து இன்னுமே வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துங்க, பார்த்துட்டு நீங்கள் விடவே மாட்டீங்க. இப்போ நல்லா நம்ம போட்டுட்டு உள்ளே உள்ள நண்டு நல்லா சூடாக இருக்குங்க, தொடவே முடியலங்க. நான் முட்டை வந்து தனியாக வெந்துருச்சுங்க. அதையும் வந்து எடுத்து ஒரு வாய் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா முட்டை வந்து நம்ம கொதிக்கிற இதில் தானே ஊற்றுறோம், அதனால முட்டை வந்து அப்படியே நல்லா நல்லா பாயில் ஆயிரும். இப்போ இதுலேயே பாருங்கள், நான் உள்ளக்க உள்ள அந்த சதையை மட்டும் எடுக்கிறேன். நண்டு வந்து நீங்கள் இப்படி அவிச்சு வச்சாதான் அது கெட்டு போகாமல் இந்த மாதிரி பீஸ்லாம் அப்படியே வந்து இருக்கும். இங்கே பாருங்களேன், நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. இதோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டான ஒரு நண்டு குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Okay, bye.